அனைவருக்கும் வணக்கம். தமிழக தேர்தல் இன்னும் 10 நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் கோவையில் கிரிக்கெட் ஸ்டேடியம் என்ற ஒரு பேச்சு செல்கிறது. கிரிக்கெட் என்பது BCCI என்ற மிகப்பெரிய நிறுவனம், அதன் கீழே தமிழக TNCA தமிழக கிரிக்கெட் அசோசியேஷன் என உள்ளது, அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் தமிழ் மக்களின் வாடகை பாக்கி, தமிழர்களின் சொத்தில் தமிழக கிரிக்கெட் அசோசியேஷன் வாடகை பாக்கி 3000 கோடி உள்ளது என்பதை இந்த இரண்டு கழகங்களும் வசூல் செய்யவில்லையா அல்லது எவ்வளவு வசூல் செய்தார்களா என்பது அறிய வேண்டும். அதாவது 2017ஆம் ஆண்டில் 2015-16 வரை வாடகை பாக்கி 2081 கோடி ரூபாய் என்று CAG அறிக்கை கூறியது என்றதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை கூறியது. இதை வசூல் செய்து விட்டார்களா? 2019 அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் 2081 கோடி வாடகை பாக்கியை 250 கோடியை வாங்கி கொண்டு முடிப்பதற்கு அதிமுகவின் எடப்பாடி அரசு முயல்வதாக அறிக்கை விட்டிருந்தார். அதனுடைய இணைப்புகளை நாம் வரிசையில் பார்ப்போம். இன்றைய நிலையில் இப்பொழுது பேரிடர் நிதிக்கு எனக்கு 2000 கோடி இது மத்திய அரசு வரி பகிர்வு சரியில்லை என்ற நிலையில் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை தமிழக அரசு கட்ட வேண்டியதில்லை. மேலும் நாம் அந்தந்த செய்தி பத்திரிகைகளோடு பார்ப்போம். தமிழக அரசு தமிழகத்தில் நிகழ்ந்த பெருவெள்ளத்தில் நிகழ்ந்த இழப்புகளுக்காக 37,000 கோடி பாதிப்பு என்று கூறி வந்தது. இப்பொழுது 2000 கோடி கேட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளது என்ற செய்தியை நாம் காணுகிறோம். அதாவது தமிழக அரசு மத்திய அரசு எப்படி நிதி தருகிறது என்பதை உணர்ந்திருந்தும் இவ்வாறு ஒரு வழக்கு போடுவது தேர்தலுக்காக மட்டுமே, இது பயன் தராது என அறிஞர்கள் கூறுவார்கள். இந்த செய்தியானது 2012ஆம் ஆண்டு அப்பொழுது மத்தியில் மன்மோகன் சிங் தலைமையில் திமுகவின் 10 அமைச்சர்களை இருந்த அரசின் போது தமிழக அரசு 5249 கோடி தானே புயல் பாதிப்பு கேட்ட பொழுது கொடுத்தது 550 கோடி மட்டுமே. அதாவது மாநில அரசுகள் மிக அதிகமாக பாதிப்பு கணக்கு காட்டி கணக்கு கேட்டாலும் அவர்கள் குழு வந்து சரிபார்த்து அந்தந்த துறைக்கு அனுப்பும். இதுதான் நடமை. இதை TR Balu அவர்கள் கூறினார். இப்பொழுது கேரள அரசு தன்னுடைய நிதி பிரச்சனைக்காக சென்ற மாதம் வழக்கு சென்ற பொழுது தற்காலிகமாக 5000 கோடியும் பிறகு அவர்கள் கேட்டது 10,000 கோடியும் என்ற ஒரு நிவாரணம் உச்சநீதிமன்றம் கொடுத்தது. மீண்டும் இந்த மாதத்திற்கு 23,000 கோடி கடன் வாங்க அனுமதி கேட்ட பொழுது நீங்கள் நிதி நிலைமையை சரியாக செய்யாமல் நிர்வாகம் செய்யாததனால் உங்களுக்கு மாதா மாதம் கடன் வாங்கும் நிலை வந்துள்ளது. எனவே அதை சரி செய்ய வேண்டும். எனவே நான் இதை 5 நீதிபதிகள் கொண்ட கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சிற்கு மாற்றுகிறேன், இப்பொழுது கடன் வாங்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கேரள அரசை கண்டித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தெளிவாக கொடுத்துள்ளது. எனவே நிதி நிர்வாகத்தை செய்து நிதி வருமானத்தை உயர்த்துவதேதான் அரசின் கடமையே தவிர மீண்டும் மீண்டும் கடன் வாங்குவதை நோக்கி செல்வதற்காகவும் மத்திய அரசு கொடுக்க வேண்டும் என்பதாக பிரச்சாரம் செய்வதாலும் பயன் இருக்காது. இது திமுகவின் 2021ஆம் ஆட்சி அரசின் தேர்தலின் போதான அறிக்கை. இதில் மிக தெளிவாக தமிழக அரசிற்கு இவ்வளவு கடன் உள்ளது, இதை சரி செய்யும் திறமை எங்களுக்கு உள்ளது என்று சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் இவர்கள் வந்த பிறகு மேலும் மேலும் கடன் வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது தாங்கள் கொடுத்த நிறைவேற்ற முடியாத அறிக்கைகளுக்கு மத்திய அரசை காரணம் கூறும் அதே நேரத்தில் சென்னையில் பிலிம் சிட்டி என்றும் இப்போயில் கோவையில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் என்ற வீண் செலவுகள் அறிவிக்கப்படுகின்றன. இப்பொழுது சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் 2081 கோடி ரூபாய் வாடகை பாக்கி உள்ளது என சிஏஜி அறிக்கை கூறுகிறது என 2017ஆம் ஆண்டு பத்திரிகை செய்தி கூறுகிறது. அதாவது 2000 முதலாக 15 ஆண்டுகள் அவர்களுடைய குத்தகை ரிஜிஸ்டர்ட் லீஸ் டீட் படியான வாடகை பாக்கி 2081 கோடி. இதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையை தாண்டி அவர்களுடைய டைம்ஸ் now சேனலை தாண்டி தமிழ் ஊடகங்கள் எதிலுமே பெரிதாக கவர் செய்யவில்லை என்பதே உண்மை. எனவே இந்த 2081 கோடி என்பது 15, 16ஆம் ஆண்டு வரை, இப்பொழுது 20, 23, 24 முடிந்துவிட்டது. எனவே மேலும் 9 ஆண்டுகள் என்ற நிலையில் 3000 கோடியை தாண்டும். இதை பற்றி ஆங்கில பத்திரிகை டெக்கன் கிரானிக்கலில் 2019 செப்டம்பர் மாதம் திரு MK Stalin பெயரில் MK Stalin hits back with a bouncer என இந்த செய்தியை, அதாவது தமிழக அரசு 2000 அன்றைய எடப்பாடி அதிமுக அரசு 2081 கோடி வாடகை பாக்கியை ஏன் வாங்கவில்லை என்பதை MK Stalin கேள்வி எழுப்பினார் என்பதை இந்த டெக்கன் கிரானிக்கல் பத்திரிகை செய்தி சொல்கிறது. அதே போல இது ஒரு ஆங்கில பத்திரிகை, அவர் MK Stalin போட்ட ட்வீட்டுகளையும் எடுத்துக்காட்டி TMCA Tamil Nadu cricket association 2081 கோடி ரூபாய் வாடகை பாக்கியை 250 கோடி வாங்கி அரசின் வருமானத்தில் வாங்கி கொண்டு மீதியை கட்சி சுருட்ட ஊழல் செய்வதாக கூறுகிறது. தமிழகத்தில் நிதி பற்றாக்குறை எனும் நேரத்தில் இது போன்ற வாடகை பாக்கியை அரசிற்கு வருமானம் வருமானம் குறிப்பது யார் லாபத்திற்கு என்று திரு MK Stalin கேட்டுள்ளார். இதே போல சேப்பாக்கத்தில் 3 ஸ்டாண்டுகள் 2009 அப்பொழுது திமுக ஆட்சி இருந்த பொழுது எந்தவித அனுமதியும் இன்றி கட்டப்பட்டதை உச்ச நீதிமன்றம் இடிக்க வேண்டும். இது முறையான எந்த ஒரு அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டுள்ளது.
என தீர்ப்பு, அதாவது கீழ் நீதிமன்றங்கள் இடிக்க வேண்டும் என தீர்ப்பு கொடுத்த பின்பும், சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்த பின்பும் அதை எதிர்த்து சேப்பாக்கத்தை நிர்வகிக்கும் TNCA கேட்டதற்கு இல்லை, எந்த வித அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்ட இந்த ஸ்டேடியங்கள் இடிக்கப்பட வேண்டும் என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. ஆனால் அதன் அருகில் இருந்த ஏதோ ஒரு கேன்டீன் பில்டிங்களை இடித்துவிட்டு இதை ரெகுலரைஸ் செய்வதற்காக சில ஊழல் முறைகேடுகள் செய்து இப்பொழுது இவை கருணாநிதி ஸ்டாண்ட் என்ற பெயரில் திறக்கப்பட்டும் உள்ளது. அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை சில மாநில அரசு அதிகாரிகள் கையெழுத்தினால் மாற்றுவது என்பது தவறு. இது உச்ச நீதிமன்றத்தில் அனுமதி கேட்டு இந்த ஸ்டாண்டுகளை அனுமதிக்கலாம். பல ஆண்டுகள் அந்த ஸ்டாண்டுகள் மீது துணி போர்த்தப்பட்டு மூடியிருக்கும். இப்பொழுது இவை திறக்கப்பட்டுள்ளது. நாம் அதிலிருந்து, அதுவும் ஒரு பிரச்சனை தான், நாம் இதிலிருந்து வருவோம். இப்பொழுது நிதி நிலைமை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் அரசு ஊழியர்களுக்கு நிதி நிலைமை சரியான பிறகு தருகிறோம் என்று கூறுவதும் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் உள்ளதையே அவர்களே மாற்றி போய் சொல்கிறார்கள் என்பதால் நாம் பக்கத்தில் தருகிறோம். அடுத்ததாக ஒன்றிய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தமிழ்நாட்டின் நிதிநிலை விரைவில் விரைவில் சீராகும் பொழுது என்கிறார். இது உண்மையா? இதையும் பார்க்க வேண்டிய கேள்வியே ஆகும். ஏனென்றால் தமிழகம் கடந்த 4 ஆண்டுகளாக இந்த இந்தியாவிலேயே மிக அதிகமாக மிக மிக வேகமாக கடன் வாங்கி வரும் மாநிலமாக மாறி வருகிறது என்கிறது இந்து பத்திரிகை. இது திமுக ஆதரவு பத்திரிகை தான். இந்த ஆண்டு ரூபாய் 1.55 லட்சம் கோடி, ஒரு நாளைக்கு 500 கோடி ரூபாய் கடன் வாங்குகிறது. அதில் கட்டுமான திட்டங்களே இல்லை. சரி, மத்திய அரசு பணம் கொடுப்பதில் தவறு நடக்கிறதா? இதை பற்றி கூற வேண்டியது நிதி கமிஷன். ஏனென்றால் நிதி கமிஷன் தான் இதை தருகிறது. 12வது நிதி கமிஷன் தலைவராக இருந்த திரு சி ரங்கராஜன், முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர், இவர் மன்மோகன் சிங் ஆட்சிக்கு 2014 9 முதல் 14 வரை நிதி பொருளாதாரத்துறை ஆலோசனை குழு தலைவராக இருந்தவர். அவர்கள் தோற்ற அன்றே இருந்தார். இவர் இந்து பத்திரிகையில் மார்ச் 12 கட்டுரையில் தெளிவாக கூறுவது, after the recommendations of the 14th Finance Commission, share of states have increased from rupees 63.9 per 1 rupee to 68.1. இது 15வது நிதி கமிஷன் ஆரம்ப மாதத்தில் 70 பைசா வரை திரும்பி வந்தது. தற்போது 67.5 பைசாவாக உள்ளது. இது 12வது நிதி கமிஷனின் 61.3 பைசா என்பதை விட அதிகம். அதாவது தான் இருந்த காலத்தை விட தற்போது பிஜேபி அரசு அதிகமாக தருகிறது என்கிறது. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது 14வது கமிஷன் என்பது உங்க 20 வரை இருந்தது. இதையும் தீர்மானித்தது காங்கிரஸ் ஆட்சிதான். அதே போல மக்கள் தொகை கணக்கெடுக்கால் நமக்கு தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதற்கு பதிலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011 எடுத்த பொழுது வெயிட்டேஜை குறைத்ததில் தமிழகத்திற்கு அதிக சாதகமாகத்தான் உள்ளது என்பதும் திரு சி ரங்கராஜன் மற்றும் ஸ்ரீவத்சவா கட்டுரை கூறுகிறது. எனவே இவை ஏதுமே உண்மையில்லை. நமது பிரச்சனை தமிழக அரசு தான் வாங்க வேண்டிய வாடகை பாக்கிகளை வாங்காமல் இல்லாத மத்திய அரசு தரவேண்டி இல்லாத பணத்தை தரவேண்டியதுமாக கூறிக்கொண்டு கடன்களையே வாங்கிக் கொண்டிருக்கிறது. 3000 கோடி சேப்பாக்கம் ஸ்டேடியத்திற்கும் அதே போல 13,000 கோடி மெட்ராஸ் ரேஸ் கிளப்பிற்கு வாடகை பாக்கி உள்ளது என்று சென்னை ஹைகோர்ட் தீர்ப்பு கூறியுள்ளது. எனவே இந்த நிலையில் இவைகளை வாங்குவதுதான் ஒரு அரசின் மிக முக்கியமான கடமையாக இருக்கும். எனவே இந்த 16,000 கோடி வாங்குவதும் அதை பற்றிய வெள்ளை அறிக்கையும் தர வேண்டும். நன்றி.